கியூஆர்ல கிரெடிட் பேமெண்ட் சரியா இருக்கு. ஆனா பேங்க்ஸ்ல நீளமான லைன், அலைச்சல் வேற. அதுக்கு என்ன பண்றது?
இப்ப இந்த அலைச்சல்ல சிக்க வேண்டாம். அதோட பெருசா எதுவும் செய்ய வேண்டாம். உங்க பேமெண்ட் ப்ரொவைடரை கான்டாக்ட் பண்ணி உங்களோட கிரெடிட் ஆன் UPI அக்கவுண்ட்டை ஆக்டிவேட் பண்ண சொல்லுங்க. யூபிஐல கிரெடிட் பேமெண்ட் செயல்படும், பிசினஸ் கண்டிப்பா பெருசாகும்.
கிரெடிட் ஆன் யூபிஐன்னு சொன்னா நாம கஸ்டமர்ஸ்க்கு கிரெடிட் தரணுமா?
இல்ல, நீங்க அவங்களுக்கு வெறும் கிரெடிட் பேமெண்ட் பண்றதுக்கு ஒரு ஈஸியான சேஃபான வழி தருவீங்க. கஸ்டமருக்கு அவங்க பேங்க்ல இருந்து கிரெடிட் கிடைக்கும். யூபிஐல கிரெடிட் பேமெண்ட் செயல்படும், பிசினஸ் கண்டிப்பா பெருசாகும்.
இப்ப என்ன சொல்வீங்க? கிரெடிட் ஆன் யூபிஐல இன்ட்ரெஸ்ட் நோட்டிபிகேஷன் வருமா? இப்ப இவங்களுக்கு பழக்கமாயிடும்.
அட, இந்த பழக்கத்தை விடுங்க. ஏன்னா UPI டிரான்சாக்ஷன்ஸ் மாதிரி கிரெடிட் ஆன் யூபிஐலயும் உங்களுக்கு இன்ஸ்டன்ட் பேமெண்ட் நோட்டிபிகேஷன் கிடைக்கும். யூபிஐல கிரெடிட் பேமெண்ட் செயல்படும், பிசினஸ் கண்டிப்பா பெருசாகும்.
கிரெடிட் ஆன் UPI அதாவது இன்னொரு டிவைஸும் கியூஆரா? எதுக்குங்க?
அட, கியூஆரும் அதே டிவைஸ்ல தான் இருக்கு. ஆனா வியாபாரம் நல்லா நடக்கும். கிரெடிட் ஆன் UPI உங்க டிவைஸ் இல்ல கியூஆர் மாத்தாமையே செயல்படும். யூபிஐல கிரெடிட் பேமெண்ட் செயல்படும், பிசினஸ் கண்டிப்பா பெருசாகும்.
அண்ணே, இப்பெல்லாம் கிரெடிட் ஆன் UPI ரொம்ப பயன்படுத்துறாங்களே. நீங்க கிரெடிட் ஆன் UPI வாங்கிக்கிறீங்களா?
ஆமா, சரிதான்.
எப்படி பேமெண்ட் பண்றது?
அது ரொம்ப ஈஸிப்பா. முதல்ல உங்க UPI payment ஆப்பை திறந்து உங்க கிரெடிட் கார்டு இல்ல கிரெடிட் லைனை UPI ஆப்போட லிங்க் பண்ணுங்க. அப்புறம் ஈஸியா பேமெண்ட் பண்ணுங்க. யூபிஐல கிரெடிட் பேமெண்ட் செயல்படும், பிசினஸ் கண்டிப்பா பெருசாகும்.